அடுத்தது ஒன்பது மீட்டர் ஆறு மீட்டர் எனும் பருமனுடைய இரு இடப்பெயர்ச்சி கூட்டும் போது பெறத்தக்க விலையுள் இடப்பெயர்ச்சி. இப்போ அதாவதுடா ஒன்பது மீட்டர் ஆறு மீட்டர்ன்றது இடப்பெயர்ச்சின்றது ஒரு வகையான காவிக்கணியம். என்ன கணியம்? காவிக்கணியம். காவிக்கணியம் என்றா என்னென்ன இருக்குமென்று கேட்டிங்கன்னா பருமனும் இருக்கும், திசையும் இருக்கும். சரியா? இப்போ ஒன்றில் ஒன்பது நியூ ஒன்பது மீட்டர், இன்னொன்றில் ஆறு மீட்டர்ன்றதை தாக்குது. சரியா? தாக்கக்கூடிய உயர்ந்தபட்சம் உயர் உயர் எதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டும் ஒரே திசையில் தாக்குறது தான். சரியா? இப்போ ஒன்பது மீட்டர் ஆறு மீட்டர், அப்போ விலையில் எவ்வளவு? பதினஞ்சு மீட்டராக இருக்க போகுது உயர்வில். சரியா? இதே இருக்கிறதுலே தாழ்வானது எதுன்னு கேட்டிங்கன்னா இங்கால ஒன்பது மீட்டர் தாக்கி இங்கால எதிராக ஆறு மீட்டர் தாக்குறது. அப்போ எதிர விளைவில் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இந்த திசைப்படி மூன்று மீட்டர் இருக்கும். அப்போ உயர்வுக்கும் தாழ்வுக்கும் இடையில இருக்கிற எல்லாமே எங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னா உள்ளே தான் வரப்போகுது. அதாவது பதினஞ்சு மீட்டருக்கும் மூன்று மீட்டருக்கு இடையில என்ன பெருமானம் இருக்கோ அது எல்லாமே தாக்குற விலையில தான் இருக்கும். இப்போ சும்மா ஜோ சிம்பிளாக ஜோதிச்சு பாருங்கள். இப்படி ஒரு கம்பு இருக்குது. சரியா? இதில் ஒன்பது மீட்டர் ஆறு மீட்டரும் சேர்ந்துருக்குன்னு வைப்போம். பிறகு என்ன செய்யலாம்? முப்பது பாய்க்கு தோ கூட்டிகிட்டு வரலாம் ஆறு மீட்டரை. பிறகு நாங்கள் தொண்ணூறு பாய்க்கு ஆறு மீட்டரை கொண்டு வரலாம். இதே இதை நூற்றி இருபது பாய்க்கு ஆறு மீட்டரை கொண்டு வரலாம். கடைசி இங்கே ஆறு மீட்டரை எதிராக கொண்டு வரலாம். இதைத்தான் இருக்க உயர்வு ஒன்பது ஆறில் தொடங்கும். இழிவு எங்கே இருக்குமென்னு கேட்டிங்கன்னா ஒன்பது எதிராக ஆறில் இருக்க போகுது. அப்போ இதுக்கிடையில் வர்ற எல்லா விஷயமும் என்ன செய்ய போகுது? வரப்போகுது. அப்போ அதாவது பதினஞ்சுக்கும் மூன்றுக்கும் இடையில இருக்க எல்லா விஷயம் இதுக்கு என்னது விளையுள் க இடப்பெயர்ச்சியாக வரலாம். அப்போ முதல் ஒரு மீட்டர் வருமானு கேட்டால் இல்லை, ஏன்னா எனக்கு பதினஞ்சு மீட்டருக்குள்ளேயும் மூணு மீட்டருக்கு எப்போக்கலான்னு இருக்கணும். அப்போ ஒரு மீட்டர் வருமானு கேட்டால் வராது. ரெண்டாவது சொல்கிறாங்க ரெண்டு மீட்டர் வருமானு கேட்டால் அதுவும் வராது. என்ன பதினஞ்சுக்கு மூணு கடையில் இருக்கணும் எனக்கு. நாலு மீட்டர் வருமாட்டா வரும், நாலு மீட்டர் வரும். பதினாறு மீட்டர் வருமானு கேட்டால் இல்லை, ஒன்றுக்கு ப மூணுக்கும் பதினஞ்சுக்கும் இடையில இல்லை, ப பதினாறும் வராது. இருபது வருமானு கேட்டால் இல்லை, மூன்றுக்கும் பதினஞ்சுக்கும் இடையில இருக்கணும். அப்போ ஒரே ப ஒரே திசையில் இருக்குமா இருந்தால் கூட்டுப்படும், எதிர் திசையில் இருந்தால் கழிபடும். இந்த ரெண்டுக்கும் இடையிலான வீச்சு தான் என்ன இருக்கும் போது விளைவுக்குள்ளே வரப்போகுது. ஒன்று ரெண்டு ஆறு சாரி ஒன்று ரெண்டு பதினாறு இருபது இது ஒன்றுமே வராது. எங்களுக்கு வரக்கூடிய ஒரே விட நாலு மீட்ரு மட்டும்தான் வரப்போகுது. இதை வச்சு நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க பாஸ் பேப்பரில். But okay.